அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, காமாட்சி விளக்கை எப்படி ஏற்ற வேண்டும், அதில் என்ன சேர்த்து விளக்கை ஏற்றினால் மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும், வீட்டில் செல்வம் சேர எப்படி காமாட்சி விளக்கை ஏற்ற வேண்டும், விளக்கேற்றிய பிறகு அதற்காக பயன்படுத்தப்படும் திரி என்ன என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம முழுசாக பாருங்கள், காமாட்சி விளக்கை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காமாட்சி விளக்கு வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் என்ன காமாட்சி விளக்கு வச்சுருக்கிறீங்க என்பது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விளக்கு என்பது நாம் அனைவரும் வீடுகளில் வைத்திருக்கக்கூடிய மிக முக்கிய பொருளாகவே சொல்லப்படுகிறது. ஆனால் வீடுகளில் பார்த்தீங்கன்னா காமாட்சி விளக்கை பித்தளை கூட வச்சுருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வெள்ளியில் வச்சுருப்பாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம வீடுகளில் பூஜைக்காக பயன்படுத்தப்படுவது காமாட்சி விளக்கு என்று சொல்லப்படுகிறது. அதனால் தான் மத்தியில் மகாலட்சுமி அமர்ந்திருப்பது போலவும் இரண்டு புறங்களில் யானைகள் இருப்பது போன்ற உருவம்தான் காணப்படுகிறது. இன்னும் சில விளக்குகளில் அஷ்டலட்சுமிகளும் இருப்பது போல் காணப்படுகின்றன. அது மட்டுமில்லாமல் பித்தளை விளக்கில் என்ன சுவாமியின் உருவம் இருந்தாலும் அதை நாம் காமாட்சி விளக்கு என்று தான் சொல்கிறோம். அதனால் தான் லட்சுமி விளக்கு, வராகி விளக்கு என குறிப்பிடுவது கிடையாது. அதே போல விளக்கில் இருக்கும் சாமி உருவத்தை வைத்து அந்த பெயரை சொல்வது கிடையாது. விளக்கில் எரியும் தீப சுடரே நாம் காமாட்சி விளக்கு என்று சொல்கிறோம். காமாட்சி அன்னை ஜோதிவ வடிவமானவள் என்றும் சொல்லப்படுகிறது. அவளை ஈருலக 14 உலகங்களுக்கும் அரசியாக அனைத்தையும் கட்டி காப்பவளாக பார்க்கப்படுகிறாள். அது மட்டுமில்லாமல் அனைத்து விதமான மங்களத்தின் மொத்த வடிவமாகவும் காமாட்சியே சொல்லப்படுகிறார்.
உலகம் முழுவதும் நிறைந்திருக்கும் ஆதி பராசக்தி நம்முடைய வீட்டில்
ஜோதி வடிவமாக மங்கள ரூபிணியாக காமாட்சி எழுந்தருளி அருள் செய்கிறாள் என்பதை குறிப்பிடுவதற்காகத்தான் விளக்கை காமாட்சி விளக்கு என்று சொல்கிறோம். காமாட்சி விளக்கை முதல் நாளே சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து தயாராக வைத்து கொள்ள வேண்டும். மறுநாள் காலையில் எழுந்து குளித்துவிட்டு விளக்கேற்றுவது ரொம்பவே நல்லது. நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி விளக்கை ஏற்றி வைப்பது சிறப்பானதாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல் தினமும் நெய் விளக்கு ஏற்ற முடியாவிட்டாலும் வாரத்திற்கு ஒரு நாள் வெள்ளிக்கிழமையில் மட்டுமாவது நெய் விளக்கு ஏற்றுவது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுகிறது. விளக்கேற்றும் போது அந்த விளக்கின் எண்ணெயில் இருந்து சிறிது பச்சை கற்பூரம், ஒரு கிராம்பு, சிறிய துண்டு பட்டை ஆகியவற்றை சேர்த்து விளக்கேற்றுவது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுகிறது. பட்டைக்கு பதிலாக வசமனை போட்டு கூட காமாட்சி விளக்கை ஏற்றலாம் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த மூன்று பொருட்களையும் சேர்த்து விளக்கு ஏற்றும் போது விளக்கின் நடுக்கூடம் அல்லது வரவேற்பு அறையில் வைப்பது ரொம்பவே நல்லது. வசம்பிற்கு பணத்தையும் செல்வத்தை ஈர்க்கும் தன்மையும் அதிகமாகவே இருக்கிறது. அதே போல பச்சை கற்பூரம் மற்றும் கிராம்புடன் வசமினை சேர்த்து ஏற்றும் பொழுது இருந்து வெளிவரும் வாசம் தெய்வீக வசியத்தையும் செல்வ வசியத்தையும் வீட்டின் ஆகர்ஷண சக்தியையும் ஏற்படுத்தும் என்றும் சொல்லப்படுகிறது. இதனால் தான் வீட்டில் மகாலட்சுமியின் அருள் எப்பொழுதுமே நிறைந்திருக்கும் என்றும் கூறப்படுகிறது. இந்த விளக்கினுடைய சுடர் வாசல் பகுதியிலிருந்து நம்முடைய வீட்டை பார்ப்பது போலவும் வீட்டிற்குள் வைத்து ஏற்ற வேண்டும். இதனால் வீட்டை நோக்கி தெய்வீக ஆற்றல் ஈர்க்கும் என்றும் கூறப்படுகிறது. விளக்கேற்றி முடித்ததும் விளக்குக்கு ஏற்ற பயன்படுத்திய திரி, அதில் போடப்பட்ட பொருட்கள், வீட்டில் உள்ள சாமி சிலைக்கு அணிவித்த உடைகள் ஆகியவற்றை தனியே ஒரு பையில் எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். எப்பொழுதாவது வெளியில் செல்லும் போது இவற்றை எடுத்து சென்று ஓடும் தண்ணீரில் அல்லது கடலில் போட்டு விடுவது ரொம்பவே நல்லது. முடியாதவர்கள் வீட்டிற்கு முன்புறம் பின்புறம் பக்கவாட்டில் இடம் இருந்தால் அதில் மண்ணை தோண்டி புதைத்து விடலாம். அல்லது ரோட்டிலோ போடக்கூடாது. முக்கியமாக காலடி படும் இடத்தில் போடவே கூடாது என்றும் சொல்லப்படுகிறது. இல்லாமல் இவைகள் எளிதில் மக்கக்கூடியவை என்பதால் இயற்கையின் பாதிப்பு ஏற்படாமலும் அதனோடு இறை சக்தி வீட்டுக்குள்ளேயே தங்குவதற்கும் இது உதவி செய்யும் என்றும் சொல்லப்படுகிறது. விளக்குகளில் பலமுக விளக்குகள் இருக்கின்றன. வட்டமுகம், இரட்டை முகம் முதல் 5 முகம் என பல விதங்களில் விளக்குகள் காணப்படுகின்றன. போல உலக மக்களின் நன்மைக்காக தவம் இருந்தவர் காமாட்சி அம்மன் என்று சொல்லப்படுகிறது. அவர் அப்படி தவம் இருந்த வேளையில் சகல தெய்வங்களும் காமாட்சி அம்மனுக்குள் அடங்கியதாகவும் சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக காமாட்சி அம்மனை வழிபட்டாலே ஒருவருக்கு அனைத்து தெய்வங்களையும் வழிபட்ட பலன் கிடைத்துவிடும் என்றும் சொல்லப்படுகிறது. போல காமாட்சி அம்மனுக்கு சகல தெய்வங்களும் அடக்கம் என்பதால் ஒவ்வொருவரும் தங்களுடைய குலதெய்வங்களை நினைத்து கொண்டு காமாட்சி விளக்கை ஏற்றி வதால் அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு காமாட்சி அம்மனுடைய அருளும் அவரவர் குலதெய்வத்தின் ஆசியும் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. ஒரு குலதெய்வமாய் இருந்து என் குலத்தை காப்பாற்ற வேண்டும் என்று வணங்கியபடி விளக்கேற்றி வழிபட்டால் அதற்கு காமாட்சி தீபம் என்று பெயராகும்.
சிலருக்கு பார்த்தீங்கன்னா தங்களுடைய குலதெய்வம் எது என்பது நிறைய பேத்துக்கு தெரியாமல் இருக்குது. அப்படிப்பட்டவங்க காமாட்சி அம்மனை குலதெய்வமாக நினச்சிக்கிட்டு.
இல்லாமல் அனைத்து தெய்வங்களின் அருளும் ஒன்றாக பெறுவதற்காகத்தான் திருமணத்தின் போது கூட மணமக்கள் கையில் காமாட்சி விளக்கை ஏந்தி கொண்டு வலம் வர சொல்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் திருமணமாகி கணவன் வீட்டிற்கு செல்லக்கூடிய மணப்பெண்களுக்கு அங்கு முதல் முதலில் காமாட்சி விளக்கை ஏற்றுவதற்கு இதுதான் காரணம் என்றும் சொல்லப்படுகிறது. அதோடு காமாட்சி விளக்கில் குல தெய்வமும் இருந்து அருள் புரிவதால் முதல் முதலில் அந்த விளக்கை ஏற்றுவதன் மூலம் அவர்களின் குலம் தழைத்து வளரும் என்றும் கூறப்படுகிறது. போல மங்கள பொருட்களில் காமாட்சி விளக்கு முக்கியமானதாகவும் சொல்லப்படுகிறது. காமாட்சி விளக்கு புனிதமானதாகவும் கூறப்படுகிறது. இதில் கஜலட்சுமியின் உருவமே பொறிக்கப்பட்டிருந்தாலும் இது எல்லா வீடுகளிலும் இருக்க வேண்டிய விளக்காகவும் சொல்லப்படுகிறது. பூஜைக்கு முன்பு பூவும் பொட்டும் வைத்து மங்களகரத்துடன் தீபம் ஏற்றி தினமும் வழிபட்டு வந்தால் வறுமை நீங்கும் என்றும் சொல்லப்படுகிறது.
இல்லாமல் புதிதாக திருமணமாகி மணமகன் வீட்டுக்கு செல்லும் பெண்களுக்கு சீர்வரிசையாக குத்து விளக்கும் காமாட்சி விளக்கையும் தான் சீர்வரிசையாக கொடுத்து அனுப்புவார்கள். இல்லாமல் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் ஏற்றிய காமாட்சியம்மன் விளக்கினுடைய சுடர் தொடர்ந்து எரியும்படி கவனித்து பார்த்து கொள்ளுவார்கள். பல குடும்பங்களில் பரம்பரை பரம்பரையாக காமாட்சி அம்மன் விளக்கை பாதுகாத்து வருகின்றனர் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் புதுமனை புகும்போது மணமக்கள் மணப்பந்தலை வலம் வரும்போதும் எல்லா இருளையும் நீக்கியபடி அருள் ஒளிய அனைவருக்கும் அருளியபடி முன்னால் பக்தியுடன் ஏந்தி செல்லப்படும் விளக்கு காமாட்சி அம்மன் விளக்கு என்று கூறப்படுகிறது. என்பது சுக்கிரனுக்கு உகந்த உலோகமாக சொல்லப்படுகிறது. இந்த வெள்ளியை பூஜை அறையில் வைத்தால் சுக்கிரனின் அனுகிரகமும் மகாலட்சுமியின் அனுகிரகமும் ஒன்று சேர்ந்து நமக்கு கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் வெள்ளி காமாட்சி விளக்கில் தீபம் ஏற்றினால் அஷ்டலட்சுமி ஐஸ்வர்யமும் உங்கள் வீட்டிற்கு வரும் என்றும் சொல்லப்படுகிறது. தீராத பிரச்சனையால் அவதிப்படுபவர்களுக்கு சக்தி வாய்ந்த ஒரு வழிபாட்டு முறை இருக்கிறது. இந்த வழிபாட்டு பரிகாரத்தை தொடர்ந்து 48 நாட்கள் செய்து வந்தால் உங்களுடைய வேண்டுதல்கள் உடனே நிறைவேறும் என்றும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக கடன் பிரச்சனை உள்ளவர்கள், தீராத கடன் பிரச்சனை இருப்பவர்கள் இந்த வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். இந்த பரிகாரத்தை நாம் செய்வதற்கு தேவையானது காமாட்சியம்மன் விளக்கு ஆகும். அதே போல காமாட்சியம்மன் விளக்கு 3 வகைகள் இருக்கின்றன. காமாட்சியம்மன் அமர்ந்திருக்கும்படி இரு பக்கமும் கரும்பி இருக்கும் விளக்கு காமாட்சியம்மன் விளக்கு. இதை தவிர கஜலட்சுமி விளக்கு, அஷ்டலட்சுமி விளக்குகள் என 3 வகைகள் இருக்கின்றன. இந்த விளக்கில் எந்த விளக்கு வீட்டில் இருந்தாலும் பரவாயில்லை. இந்த பரிகாரத்தை செய்வதற்காக புதிய காமாட்சி அம்மன் விளக்கு ஒன்றை வாங்கி கொள்ள வேண்டும். இந்த விளக்கு வெள்ளி விளக்காகத்தான் இருக்க வேண்டும் என்பதெல்லாம் கிடையாது. பித்தளை விளக்காக கூட இருக்கலாம், அதில் தவறு ஒன்றும் கிடையாது. போல எப்பொழுதுமே வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றும் பொழுது வீடு சுத்தமாக இருப்பது ரொம்பவே நல்லது. போல விளக்கும் சுத்தமாக இருக்க வேண்டும். விளக்கை தரையில் வைத்து ஏற்றக்கூடாது. தரையில் கோலமிட்டு கோலத்தின் மீது ஏதாவது ஒரு தட்டை வைத்து அந்த தட்டில் சிறிதளவு பச்சரிசி கொட்டி அதன் மீது தான் விளக்கை ஏற்ற வேண்டும். போல விளக்கின் இருபுறம் உள்ள யானைகளுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அது மட்டுமில்லாமல் கடன் பிரச்சனை உள்ளவர்கள் காலை பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி தொடர்ந்து 48 நாட்கள் வேண்டிக் கொண்டால் கடன் பிரச்சனைகள் தீரும் என்றும் சொல்லப்படுகிறது. இல்லாமல் காமாட்சி விளக்குக்கு நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றுவது மிகவும் சிறப்பானதாக சொல்லப்படுகிறது. அதே போல் 1 ரூபாய் நாணயமோ அல்லது 5 ரூபாய் நாணயமோ போட்டு அதற்கு பிறகு திரி போட்டு தீபம் ஏற்றினால் அதை விட சிறப்பு. அல்லது எண்ணெய் இலுப்பை எண்ணெயிலும் விளக்கு ஏற்றலாம். அல்லது நல்லெண்ணெயில் சிறிது நெய் கலந்து கூட காமாட்சி விளக்கை ஏற்றலாம். தாம்பலத்தில் தண்ணீர் அல்லது மலர்களை தூவி அதன் மீது விளக்கை கூட வைக்கலாம். இந்த விளக்கை வைக்கும் தட்டில் சிறிதளவு தண்ணீர் ஊற்றி கொஞ்சம் மஞ்சத்தூள் குங்குமம் கலக்க வேண்டும்.
அது மட்டும் இல்லாமல் இதில் 1 ரூபாய் நாணயத்தை வைக்க வேண்டும். அப்பொழுது 1 ரூபாய் நாணயத்தின் சிங்க முகமும் மேலே பார்த்தவாறு இருப்பது ரொம்பவே நல்லது என்று சொல்லப்படுகிறது. வைத்துள்ள தட்டில் பூக்களை கொண்டு அலங்காரம் செய்த பிறகு வழிபாடு செய்ய வேண்டும். அதனால் வழிபாடு முடிந்ததும் தட்டில் உள்ள தண்ணீர், மஞ்சள், குங்குமத்தை தினமும் மாற்றிக்கொள்ள வேண்டும். தினமும் முடியாவிட்டாலும் பரவாயில்லை, வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை நாட்களில் இவ்வாறு செய்வது கடன் சுமைகள் குறையும் என்றும் சொல்லப்படுகிறது. பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.